பாபா, இப்போ என்ன டிஷ் செய்ய போகிற?
இது டிஷ் இல்லை, ஸ்நாக்ஸு.
என்ன செய்ய போகிற?
ஆரி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸு. அது பேர் நீயே சொல்லு.
அது பேர் ஆரி மாவு உக்கால் பொடி. வேறு லெவலில் இருக்கும்.
இப்போ பேர் சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், உக்கால் பொடி தான்.
இதே பேர் தான் சொன்னியா?
ம்.
ம்.
இந்த உக்கால் பொடி அது சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆரி மாவில் செஞ்சு இதேமாரி பச்சை மிளகாய் போட்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போடணும் அதிகமாக.
ம். பூண்டுமா போடணும்.
பூண்டு தான், பூண்டு தான் ஃப்ளேவரு. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக போட்டோமா பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உக்கால் பொடியை.
ம். ம்.
ம்.
இது எப்பயிருந்து நீ சாப்பிட்டுருக்குற?
நான் ஒரு 7-8 வயசுலேருந்தே சாப்பிட்டுக்கிறேன்.
7-8 வயசு.
ஆ, சின்ன வயசுலேருந்தே. அப்போல்லாம் அதிகமாக யார்கிட்டையும் காசு இருக்காது. வீட்டில் இருக்கிற மாவை வச்சு ஸ்நாக்ஸ் செஞ்சு தந்துடுவாங்க.
அப்போலாம் அரிசியும் இருக்காதா?
அரிசி கூட இருக்கும்.
ம்.
அதை எது ஸ்நாக்ஸ் செய்ய முடியாதே.
ஆஹா.
ஆ.
நீ அந்த காலத்து.
அரிசிலாம் இருந்துச்சு.
எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நாங்களாம் சாப்பாடுலாம் சாப்பிடணுன்னா ஒரு ஃபங்க்ஷனு பண்டிகை அப்படின்னா தான் சாப்பிடுவோம்.
ம்.
அது மாதிரியான்னு கேட்டேன்.
அப்படிலாம் இல்லை, அரிசிலாம் இருந்துச்சு. இது இந்த இந்த ஆரி மாவு தான் அந்த உக்கால் பொடி, ஆரி தோசை இதெல்லாம் சுட முடியும்.
ம். ம்.
செமையாக இருக்கும்.
இது மாதிரி இதை வச்சு தான் ஒவ்வொரு டிஷ்ஷும் செய்ய போகிறோம் நாங்கள்.
ஆ, அப்போல்லாம் வாரத்தில் ஒரு டைம் ரெண்டு டைம் செஞ்சு போடுவோம்.
நானே ஒன்று கண்டுபிடிச்சேன், அது நல்லா இருந்துச்சா? வெங்காயம் போட்டு நிறைய பொரிச்சு தருவோம்.
வெங்காய பக்கோடா மாரி.
ம்.
ஆ, ஆரி மாவுலேயே நல்லாயிருக்கும்.
ம். வெங்காயம் இதுக்கு நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், வெங்காயம் நிறையா போடணும் இந்த ஆரி உக்கால் பொடிக்கு.
ம்.
வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதோட இது வெங்காயம், எண்ணெய்,
ம், ஆமாம், மெயினாக தான் பூண்டு.
பூண்டு.
அதுதான் ஃப்ளேவர் வரும்.
சிம்பிளாக செய்கிறோம், டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். பூண்டு வெங்காயம் தான் ஃப்ளேவர் வரும். பூண்டு வெங்காயம் எண்ணெய்.
ம். சக்கரை போட்டால் எப்படி இருக்கும்?
அது தெரில. சக்கரை உக்கால் பொடிம்பாங்க, அது நம்ம அரிசி மாவில்.
ம்.
அது பயங்கரமாக இருக்கும்.
அது செய்யலாமா நாளைக்கு?
ஆ, புது பொண்ணு புது மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்தால் செஞ்சு தருவாங்க. எனக்கு உங்கள் வீட்டில் செஞ்சு தந்தாங்க.
ஆ, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
சக்கரை
எங்கள் அம்மா செய்யவே செய்யாது, அன்னைக்கு தான் செஞ்சு.
அன்னைக்கு செஞ்சுருக்குது மாப்பிள்ளை வந்துட்டோம்னு. எனக்கு அன்னைக்கு தான் செஞ்சு கொடுத்தாங்க.
மாப்பிள்ளை வந்து.
வேறு லெவலில் இருந்துச்சு அது.
ஆ,
ம்.
அது எப்படி நம்ம ஊர் ஃபேமஸாக என்னன்னு தெரியல.
ம்.
ம்.
அதான் அந்த காலத்தில் செஞ்சுருப்பாங்களாட்டங்குது.
ம்.
ம்.
சூப்பராக இருக்கும்.
ஆனால் இனிப்பு கால்படி என் வாழ்க்கையில் அன்னைக்கு தான் சாப்பிட்டேன், உன்னை கல்யாணம் பண்ண டைமில்.
அதுக்கு முன்னாடி நீ சாப்பிட்டது இல்லையா?
சாப்பிட்டதே இல்லை. ஏன்னா இது சொன்ன அடுத்துக்காக பூண்டு தான் ஃப்ளேவர்னு பூண்டு உரிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆ.
ம். பூண்டு வேறு லெவலில் இருக்கணும். சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாமா எப்படி?
நீங்கள் இருப்பீங்கல்ல ஃபஸ்ட்டுலாம், அப்போல்லாம் எப்படி விறகடுப்புலேயே செய்யணுமா இல்லை?
ம். விறகடுப்பு தான்.
ஆ.
கேஸ் தான் உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் கேஸே.
அது எப்படி அன்னைக்கு கல்யாணம் பண்ண அப்பயும் இல்லை, அடுத்த நாள் தான் போய் சொல்லிட்டு வந்து ஒரு வாரமாக 2 வாரமாக அனுப்பிச்சு அப்புறம் தான் கேஸே வந்தது.
அடுத்த நாளே எடுத்தேன். ஆ, கேஸே நான் கேஸ் ஒன்று கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் கேஸில் சாப்பிட்டதே.
ம்.
ஆனால் நான் அப்போ ஆரோக்கியமாக இருந்தேன் அடுப்பில் சாப்பிடும்போது.
இப்போ கேஸ்.
கேஸில் செஞ்சு ஆரோக்கியம் குறைஞ்சி போச்சு. உண்மைதான்.
ம்.
அப்போல்லாம் வெறும் சாப்பாடு, வெறும் நார்மல் சாப்பாடு தான்.
ம்.
குழம்பு பச்சை பயிறு தான்.
ம்.
ஆனால் உடம்பு நல்லாயிருக்கும். இப்போ வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்றோம், அப்பப்போ உடம்பு ஏதோ சரியில்லாத போயிடுது.
ம்.
இந்த மாதிரி ஹெல்த்தானது இந்த மாதிரி உட்காந்து அப்படின்னா செஞ்சு சாப்பிட்டா தானே ஆரிய மாவில்.
ஆரி மாவு.
ம். ஆரியத்தை நம்மளை அரைக்கிறதுக்கே நம்ம கஷ்டப்பட்டுட்டு அந்த ஆரியத்தை நம்ம வாங்குறதில்ல.
ஆமாம், அரைக்கணும் அது.
மெயின் தான் அதை நேம்பணும் ஆரியத்தை, ஏகப்பட்ட வேலை இருக்குது.
கல் இல்லாத ஊற்றணும்.
அது வந்து பெரிய தான் ஆரிய மாவு அரைக்கிறதுக்கு. அதை கரெக்டாக நேம்பி கல் இல்லாத எடுத்து அதெல்லாம் பண்ணுறது அவங்க பெரியவங்களால தான் ஆகும்.
ம்.
அப்படி தான் இனிமேட்டு ஆரிய மாவும் யாருக்கும் தெரியாத போயிட மாட்டேங்குது இன்னொரு 10 வருஷத்துக்கு அப்புறம். ம்.
யாரும் போட மாட்டாங்க.
போடுவாங்க. இப்போ பாரு நேமணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ஆ, அப்புறம் பாக்கெட்டில் வந்துருச்சுல இப்பெல்லாம் கலப்படமா தெரியுமா ஆரிய மாவுன்னு.
ம்.
அது ஆனால் நல்லா இல்லை.
நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டியா?
இல்லை,
அது என்ன அப்படி ஜாடி கட்டி வச்சுக்கிற?
சும்மா.
எனக்கே எச்சி ஊறுதுல நார்த்தங்காய் ஊறுகாய்.
அது ஊறுகாய் இல்லை, சும்மா இது பண்ணி வச்சிருக்கிறேன்.
அப்படியா? போடு.
ம்.
நீ எந்த ஊறுகாய் எலுமிச்சங்காய் ஊறுகாய் கூட நல்லா இருக்காது. நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டு பாரு, செம்மையாக இருக்கும்.
ம்.
ம்.
ஏன் நீ செஞ்ச நான் எலுமிச்சை பழம் ஊறுகாய் நல்லா இருந்துச்சுன்னு தானே சொன்னேன்.
அது கொஞ்சம் கசப்பாக இருந்துச்சு.
அது தோலில் அப்படித்தான் இருக்கும்.
ஆ.
அதுதான் சத்து.
சத்து.
அவ்வளோதான் பாரு, பூண்டு போதுமானு.
இங்கே காட்டு. போதும்.
எல்லாம் இப்போ கட் பண்ணணும்.
ம்.
இப்போ வந்து பூண்டுலாம் கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டாச்சு.
ம். ம்.
பூண்டு வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி போட்டுட்டு தனியாலாம் பண்ணக்கூடாது, எண்ணெய் ஊற்றி.
ம்.
ஆ, எனக்கு தெரியாது, அதுதான்
தனியாலாம் பண்ணக்கூடாது. ம். ஏற்கனவே செஞ்சேன்னா
செஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி தான் செஞ்சுக்கிறேன். அது கரெக்டாக தப்பாக அது சொல்லித்தங்களாம்.
கரெக்டு தான், கரெக்டு தான். இந்த மாதிரி பூண்டு, வெங்காயம், வரமிளகாய் எல்லாமே போட்டுக்கணும்.
ம். வரமிளகா இருந்தால் வரமிளகா கூட போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாயும்
இது பச்சை மிளகா, அது வரமிளகா இருந்தால் போட்டுக்கலாம்னு நான் சொன்னேன்.
இல்லை, பச்சை மிளகாய் தான் பெஸ்ட்டு.
ம்.
ம்.
ஆனால் வரமிளகா போட்டு செஞ்சு தான் சாப்பிட்டுக்கிறோம்.
அப்போ நீ தப்பாக போட்டியா?
கேட்டு தெரியாது.
என்னன்னு எங்கள் அம்மாட்டியா கேட்டு வந்துடுறது.
ரெசிபி your mummy இது.
ம். சரி. அதான் எங்கள் அம்மா போய் கேட்டு வந்தேன், பச்சை மிளகாய் தான் பண்ணணுமா.
ம். ஓகே.
நீ ஏன் கன்ஃபியூஷன் ஆகிட்டியா?
ம். இது நான் பிச்சுட்டு போகுது.
ம்.
வெங்காயம் வந்து நம்மளுக்கு எப்படி தோணுதோ அப்படி கட் பண்ணி போட்டுக்கணும்.
ம். தண்ணி போட்டு.
கண்ணு எரியும், கண் எரியும்.
ஆ, கண் எரியும், நான் கண் முடியா.
ம்.
ம்.
சரி, இதெல்லாம் கட் பண்ணி போட்டு பார்க்கலாம்.
ம். ஐயா முக்கால் படி பண்ண.
ம். அதுதான் கருவேப்பிலை வந்து செடியில் இருக்குது, வெளியே இருட்டாக இருக்கிறதுனால போக முடியாது. கொஞ்சமாக நைஸ் போட்டுக்கலாம்.
ம்.
இதில் என்னென்னா ஆரிய மாவு, பூண்டு, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இப்போ நைஸ் உப்பு.
ம். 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 ஆ. தண்ணி போட்டு.
இப்போ போய் நீ வாட்டர் மெலன் சாப்பிட்ற, நீ போய் சாப்பிடு.
ம். தண்ணி போட்டு பிசைதாவில்.
தண்ணி போட்டு இப்போ பிசையணும்.
ம்.
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எல்லாம் கலந்துக்கணும்.
ம். சரி.
மாவு சூடாகுது, இப்போ தான் அரைச்சிட்டு வந்துருக்குறோம்.
ம். சரி, வானல் சட்டியில் போட்டு எண்ணெயை போட்டு இப்போ இது பண்ணணும்.
ம். ம்.
அப்படியே கிளறணும்.
ம்.
கிளறும் போது பார்க்கலாமா?
எண்ணெய் தான் தாராளமாக ஊற்றணும்.
ஆமாம்.
அப்படியே வாட்டர் மெலன் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆமாம், இங்கே கஷ்டப்பட்டு அறுத்துட்டு இருக்கிறது வெங்காயம்லாம் நான்.
இந்தா. ம்.
இங்கே பாதி காணுமே மேலே இனிக்கிறதுல மட்டும் நீ
நான் சாப்பிட்டேன் இனிப்பு மட்டும். ஃபுல்லாக போட்டுக்க வாயில. இந்த அப்புறம் இங்கே இருக்குது.
ஜில்லுன்னு இருக்குது நல்லா.
ம், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
ம். முன்ன இருந்து கேட்டுட்டு இருந்தேன்.
ம், எப்படி இது பாரு கோசப்பழம்.
ம்.
ம்.
இது வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சா அடை மாதிரி செய்யலாம்.
ம்.
தோசை.
ம். இந்த இன்னொரு காடி வாங்கிக்கிறியா?
தோசை
ம்.
போதும்.
ம்.
இப்படியே உதுத்து போகிறதுனால தான் முக்கால் படி.
ம். ம். ம்.
முக்கால் படியாக பிடியோ படி.
கோல்படி. ம்.
பேர் கரெக்டாக என்னன்னு தெரியல, செய்யாமல் வச்சுக்கிட்டோம்.
ம்.
இப்போ வந்து இது செய்யறது இதெல்லாம் பெருசு இல்லை.
ம்.
இப்போ வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், போட்டு கிளறணும்.
ம்.
அவ்வளோதான். வெங்காயம் நிறைய இருக்குதா?
ம்.
அடுப்பு பொருத்தி இது பண்ணிட்டு போகணும்.
எண்ணெய் ஊற்றணும்.
ஊற்றுறோம். உப்பு வந்து கம்மியாக தான் போட்டுக்கிறேன்.
ஆ.
கம்மியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். பத்தெல்லாம் போட்டுக்கலாம். அதிகமாக போட்டால் தான் நல்லா இருக்காது.
ஆமாம்.
உப்பு கரிச்சிச்சுன்னா.
எண்ணெய் காஞ்சிக்கிச்சா? எண்ணெயவே காணுமே. எண்ணெய் இல்லாத பிள்ளை.
அந்த அளவுக்கு மும்முரமாக நீ சாப்பிட்டுக்கிற வாசப்பழம்.
ஆ.
நான் பண்ணிட்டு தான் சொன்னேன். ஃபஸ்ட்டு இது கொட்டிக்கலாம்.
ம்.
இதுக்கு பாதி வெந்ததும் அப்புறம் எண்ணெய் ஊற்றி ஊற்றி கிளறணும்.
ம்.
ம்.
சரி கொட்டு.
ஓகே.
ம்.
கடுவெல்லாம் போடணுமா?
அது என்னன்னு தெரில.
சரி, நாம் செய்கிறது தான்.
ம்.
கொட்டிக்கலாம். வெறும் பாத்திரத்துலேயே அது கொட்டிடணும்.
<laughs> நான் எண்ணெய் தான் இருக்குமான்னு பார்த்துட்டே இருக்கேன்.
இது என்ன பாதி கிளறா தொட்டுக்கிறோம்.
ம். முக்கால் பிள்ளை ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
எப்படி கலர்னாலும் ஒரு முக்கால் பிள்ளைய மாறி போயிடும்.
எண்ணெயில் தான் வதங்குது, அதனால டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ம். ம்.
இதே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இது பண்ணால் பொரிச்சா சூப்பராக இருக்கும், வெங்காய பக்கோடா மாதிரி.
ம்.
ஓகே, கீழே பாதி கொட்டுது. ம். இப்போ பார்த்தியா, ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ரைட்டு.
இன்னும் எண்ணெய் ஊற்றலை.
எண்ணெய் ஊற்றாதே ஓரளவுக்கு மாறி இருக்குது. எண்ணெய் ஊற்றினா மாறிக்கும்.
எண்ணெய் ஊற்றினா கொஞ்சமாக நல்லா இதாகி வரும், வெந்த மாதிரி.
ம்.
பாதி இப்படி வேக வச்சுட்டு எண்ணெய் ஊற்றினோமா அதிகமாக எண்ணெய் இழுக்காது.
ம். அப்படியா? அதனால தான் இப்படி பண்ணியா?
ம்.
பரவாயில்ல, இது நல்ல ஐடியாவாக இருக்குதே.
இப்போ வெந்திருக்கும் பாதி.
ம்.
வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஊற்றி.
அப்படியே கிளறணும்.
ம்.
இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றணும். ஆனால் மெயினே இதில் எண்ணெய் தான்.
ஆமாம், எண்ணெய் பச்சையாக போட்டுக்கிறோம்ல,
எண்ணெய் எந்த அளவுக்கு ஊற்றணும்? ம்.
அதனால இது நானே கண்டுபிடிச்சதுண்ணா.
எது?
எண்ணெய் லேட்டாக ஊற்றணும்.
ஆ. அதிகமாக இருக்காதுன்னு.
ம்.
ம்.
அப்படியே சைடில் தோசையும் சுட்டுக்கலாம் ரெண்டு.
ஆ, தோசை சுட்டுட்டேன் சாப்பிடலாம்.
ம். இப்போ பாரு ஸ்மெல் எப்படி வருதுன்னு எண்ணெய் ஊற்றணும்.
ஆ, இனிமேட்டு மாறும் அப்படியே. இதில் மெயினாக எனக்கு கிளறிக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
அப்போ தான் வேகும் நல்லா எல்லா பக்கமும்.
நல்லா இருக்கும். அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வரும்.
ம்.
ஃபேன் போட்டு விட்டா?
ஃபேன் போட்டு விட்டு அடுப்பை கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறோம்.
ம். ம். எண்ணெய், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு.
பச்சை மிளகா, உப்பு, சிம்பிள்.
சிம்பிள் தான்.
யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்களா?
ம் ம்.
எனக்கே ஃபஸ்ட்டு பிடிக்கல, அப்புறம் சாப்பிட சாப்பிட பழகிடுச்சு.
ம். ம்.
இப்போ இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம்.
ஆ, ஓகே.
வேர்க்கு விறுவிறுக்கு செய்கிறது நான் எவ்வளோ வேசாசியாக கட் பண்ணிட்டு நீ மட்டும் அது வேணுன்னு வீடியோ எடுக்கிறேன்ட்டு டக்கு டக்குன்னு இந்த ஃப்ரிட்ஜு டோர் கூட சாத்தா திறந்தே இருக்குது.
ஃப்ரீ டைம் கிடைச்சிருச்சு.
உனக்கு என்ன ஃப்ரீ டைமு? சரி செய் பார்க்கலாம், நீ தரணும்.
இல்லை இல்லை, என்னன்னு தெரியல, திடீர்னு தோசை போடுறது மேல ரொம்ப ஆசையாக போச்சு.
பொழுது நிற்குமா?
ம். இந்த வெயில் கிளைமேட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஏன்னா நீ தானே செஞ்சிட்ருக்கிறெல்லாம்.
ஒரு கொடுத்தா வேணாங்களா?
நீ இனிப்பெல்லாம் நீ சாப்பிட்டு தர, கீழெல்லாம் போடாத, எறும்பு வரும்.
ம்.
இப்போ தான் கூட்டினேன்.
ம். உனக்கு ஊட்டி விடுறதுனா எடுக்க மாட்டியா?
இப்போ என்ன இது பண்ணுற?
சாப்பாடு.
ஒரு சமையல் ஒழுங்காக முடிக்கல, அங்கே இன்னும் இது வேகவே இல்லை. கோசப்பழம் என்ன, தோசை என்ன?
பசி.
சரி சாப்பிடு. இது சாப்பிட்டீங்கன்னா அது எப்படி சாப்பிடுவேன்?
ஒரு தோசை தானே?
ம் சரி.
அதனால் சாப்பிடுவேன். இல்லை கோசப்பழம் நல்லா காலி பண்ணி விடுவேன். அதனால தான் தோசை எடுத்து வாங்கிட்டேன். என்ன இருந்தாலும் கோசப்பழம் திடீர்னு இன்னைக்கு கோசப்பழம் கோசப்பழம் ஆசை இருக்குது.
ம். தோசை நல்லா இருக்குதா?
ம். இவ்வளோ நீ கிளறிட்டு இருந்த, நானும் கிளறேன்.
ம்.
ஏன்னா இதில் மெயினு கிளறது தான் மெயினு, இல்லைன்னா நல்லாவே இருக்காது.
ம். தெம்பா சாப்பிட்டு கிளறிட்டு.
ஆமாம், நீ களைச்சி போயிட்ட.
சரி நானும் சாப்பிட்டா.
ஆ சரி, போய் சாப்பிட்டோம். ரெடி பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க.
ஆ ரெண்டு பேர் இருந்தால் தான் இது செய்ய முடிய மாட்டேங்குது, கை வலிக்குது.
ஆமாம், உண்மையாலுமே குழந்தைங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு செஞ்சு தருங்க பாருங்க, சத்தானது சூப்பராக இருக்கும், வேறு லெவல் இருக்கும்.
ம். ம்.
அம்மா அம்மா எனக்கு இன்னும் நாளைக்கு செஞ்சு தருமா அப்படின்னு குழந்தைங்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
ஆ, நீங்கள் மறக்காமல் செஞ்சு பாருங்க.
ம்.
பார்த்தீங்களா, சிம்பிள் தான். சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறமேலாம் பூண்டு, அவ்வளோதான் வேலையே.
உப்பு.
உப்பு இல்லாத, நாம் உப்பு இல்லாத சொன்னால் உப்பே இல்லை, அந்த காலத்தில் பழமொழி.
ஆ இதெல்லாம் தெரியுது, செய்ய சொன்னால் மட்டும் செய்ய தெரியாது.
ஆ.
பழமொழியெல்லாம் நல்லா கற்று வச்சுக்கிற.
ம். சரி ஓகே, நீ சாப்பிடு.
அப்புறம் ஆரியமாவும் போடணும்.
பசிக்குதுன்னு வேறு சொன்ன, சாப்பிடு.
ம்.
அதிகமாக போடக்கூடாது. எப்படி சொல்கிறேன்?
நீ சொல்லவே இல்லையே. நீ சொன்னியா?
ம்.
ஊமா பொய் சொல்கிற.
ஓகே.
ம்.
இந்த எவ்வளோ நேரமாக கழட்டிட்டு இருக்கிறேன், வேர்த்தே போச்சு பாருங்களா.
ஐயோ அப்போ அன்றைக்கி தான் உனக்கு வேர்த்துக்குது கிச்சனில் நின்று. அது சரி, அது வேர்க்கட்டும்.
உட்காந்து ஆ. ஆ.
உனக்கு இது சும்மா கிண்டுறான்னு அதுதான்.
ம்.
இது என்ன கீழே அவ்வளோ கொட்டி வச்சுக்கிற?
என்ன பண்ணுறது?
எலுமிச்சை மலர்லாம் அறுத்து அறுத்து இப்படி பண்ணிக்குது கீழே எல்லாம்.
ம். ம். அப்பா வேர்த்து போச்சு ஃபைனலாக முடிஞ்சிச்சு, உள்ள காட்டு.
ஆ, முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ செஞ்சிட்டியா?
அதான்.
கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அது போல் கீழே பாதி மேலே பாதின்னு செய்யணும். இப்படி கலரணும். கை வரலையா? பேனை பிடிக்கிறது வருதுல்ல, அந்த மாதிரி தான். இப்படி கலரணும்.
பேனா பிடிக்கிற மாதிரியா?
பேனை பிடிக்க, பேனை அது அப்படின்னா அந்த அந்த இதுக்கு ஒரு இது இருக்குது. பேனை பிடிக்கிறது ஒரு இதுன்னா கரண்டி பிடிக்கிறது ஒரு மாதிரி பிடிக்கணும். அது கூட சொல்லணுமா?
எப்படி இப்படியா?
ஏன் நானும் கற்றுக்கிட்டுலாம் வரல எல்லாமே. இது வந்து வெந்துருச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம், லாஸ்ட்டாக ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
இல்லை, பத்தாத மாதிரி இருக்குது எண்ணெய்.
ம். ஆ, எண்ணெய் டேஸ்ட் வரல.
இது எண்ணெய் தான்.
நல்லா சொதம்பெல்லாம் அப்படி ஊற்றணும்.
ஆமாம், இப்போ வந்து இந்த எண்ணெய் தனியாக வரணும் கொஞ்சம் லைட்டாக வருது. எவ்வளோ ஊற்றினாலும் இழுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
இந்த இந்த மாதிரி ஊற்றினா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். சொதம்பெல்லாம் ஊற்றணும்.
ஆமாம், அதுதான் காற்றடிக்குது லைட்டாக.
ம், எனக்கு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து போச்சு.
ம்.
ம்.
இப்படி கிண்டி விட்டு சும்மா என்னமோ கரண்டி என்னமோ இப்படி பிடிச்சிட்டு இருக்கிறேன்.
ம், ஓகே, ரெடி பண்ணிட்டு பார்க்கலாமா?
ஓகே, ஃபைனலாக ரெடி. இப்படி தான்.
டேஸ்ட் பார்த்தேன். இந்த மாதிரி தாங்க பாருங்கள்.
ஃபஸ்ட்டு போட்டது இப்போ போட்டது கலர் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
கலர் மாறிடுச்சு. ஆ,
இந்த இதெல்லாம் வெங்காயம் எல்லாம் பாருங்கள், இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வதங்கிடும்.
ஃபஸ்ட்டு வெள்ளை கலராக இருந்துச்சு. ம், இந்த மாதிரி ஆயிரும்.
ம்.
முக்கால் படி ரெடிங்க. என்னடா 2 ஸ்பூன் இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? எனக்கு ஒன்று, எனக்கு ஒன்று, நாலுக்கு ஒன்று.
ஒரே இதில் ரெண்டு பேரும்.
இன்னும் இதில் உள்ள நிறையா இருக்குது முக்கால் படி.
ம்.
இது சும்மா டேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்துடும்.
க்ளோஸில் வந்துடலாம்.
ம், ஃபைனலாக இதோட இன்புட்டா அவுட்புட்டா? அவுட்புட்டு.
நம்மளுக்கு எதுக்கு இங்கிலீஷு?
இதோட அவுட்புட் இப்படி தான் வந்திருக்குது.
ஆமாம், வேர்க்க விறுவிறுக்க செஞ்சது.
செஞ்சது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்.
வெங்காயம் இதெல்லாம் போடுறது, பூண்டு இதெல்லாம் போடுறது, அப்படியே இது நல்லா மொறுமொறுன்னு இருக்குதா, முறுக்கு சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
பூண்டு. ம்.
ம்,
ஃபஸ்ட்டு இந்த கலருக்கும் இப்போ இந்த கலருக்கும் தான் டிஃப்ரெண்ட்டு செஞ்சு முடிச்சது.
மாறி போச்சு. ம், வேறு லெவலில் வரும்.
ஓகே. ம்.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.